வணக்கம். மற்றும் ஒரு இன்றைய பதிவினூடாக இணைந்திருக்கின்றோம். தமிழின படுகொலையின் பதினைந்தாவது ஆண்டில் பாலஸ்தீன படுகொலை நாங்கள் யாவரும் சாட்சிகளாய் பார்த்திருக்க அரங்கேறிக் கொண்டிருக்கின்றது. இஸ்ரேல் பாலஸ்தீன போரை வெறும் இஸ்ரேல் பாலஸ்தீன போராக மட்டும் அவதானிக்க முடியாது என்பதை எல்லோருமே அறிந்திருக்கின்றோம். இந்த அர்த்தத்தையினுடைய ஆய்வு நோக்கம் கருதி இந்த போரை மத்திய கிழக்கில் பேரரசு கட்டமைப்புக்கான புவியியல் அரசியல் தளத்தில் அரங்கேற்றிக் கொண்டிருக்கின்ற பல பரீட்சைக்கான போராகவே நாம் பார்க்க விரும்புகின்றோம். இந்த பல பரீட்சையில் ஏகாதிபத்திய வல்லதிகார பலம் மத்திய கிழக்கில் நிலைநாட்டப்படும். ஏகாதிபத்திய பேரரசு வல்லாதிக்க போட்டியில் உப ஏகாதிபத்திய வல்லாதிக்க நிலைநாட்டுதல் தவிர்க்கப்பட முடியாது என ஆபத்தை தோற்றுவிக்கின்றது. தமிழின படுகொலையும் தற்போது அரங்கேற்றப்பட்டுக் கொண்டிருக்கும் பாலஸ்தீன படுகொலையும் மக்களின் உயிர்களை பலியெடுத்தும் ஏகாதிபத்திய பேரரசு கட்டமைப்புக்கு தயாராகும் ஒரு அரசியல் இராணுவ கட்டமைப்பை அம்பலப்படுத்துவது மாத்திரமல்ல, இவ்வாறான பல பரீட்சையில் மக்களின் உயிர்கள் ஒரு பொருட்டே அல்ல என்பதோடு புவிசார் அரசியல் நலன்களுக்காக வல்லாதிக்க பேரரசு உயரிய விலையையும் கொடுக்க தயாராயிருப்பதை சுட்டிக்காட்டுகின்றது. தமிழின படுகொலை அரசியல் வரலாற்று பின்புலத்திலும் தற்போது நடந்தேறிக் கொண்டிருக்கும் பாலஸ்தீன இனப்படுகொலை அரசியல் வரலாற்று பின்புலத்திலும் ஏகாதிபத்திய பேரரசு கட்டமைப்பு ஒன்றாகவே இருப்பதனால் இரண்டு இனப்படுகொலைகளுக்கும் இடையே இனங்களின் இருப்பை அளிக்கும் உத்திகள் தொடர்பில் ஒற்றுமைத்தன்மை இருப்பதை அவதானிக்க முடிகின்றது. தமிழின படுகொலை பாலஸ்தீன படுகொலை தொடர்பாக ஒப்பிட்டு ஆய்வுகள் மைய நீரோட்ட ஆய்வு பரப்பில் செல்வாக்கு செலுத்த முடியாவிட்டாலும் ஆய்வு பரப்பு வெளியை திறந்துவிட்டிருப்பது என்பது மனநிறைவு தருவதாய் உள்ளது. இவ்விரண்டு இனப்படுகொலைகளின் மூல காரணியாயிருப்பது காலனித்துவம், காலனித்துவ அரசியல் கட்டமைப்பு. நிலத்தையும் மக்களையும் இனவாத மையப்படுத்திய இயங்கு நெறிக்குள் காலனித்துவ பின் காலனித்துவ அரசியல் வரலாற்று சூழலை நிர்பந்தித்தது. அதுவே நாடளவில் வரையறுக்கப்பட்ட நியாதியாக்கமாக்கப்பட்டது. இவ்விரண்டு இனப்படுகொலையிலும் பிரித்தானிய காலனித்துவத்தின் பங்கு மிக குறிப்பிடத்தக்கது மாத்திரமல்ல, முக்கியத்துவம் வாய்ந்ததும் கூட. இது தொடர்பில் பேராசிரியர் சுஜித் சேவியரின் ஆய்வுகள் குறிப்பிட்டவை. அவர் குறிப்பிடுகின்ற அல்லது அறிமுகப்படுத்துகின்ற இன நிற முதலாளித்துவம் என்ற அந்த கருத்தியலின் காரணியாக வகிப்பாக முக்கியமானது. இனவாதம், முதலாளித்துவம், வன்முறை இவற்றுக்கிடையிலான தொடர்பு புறக்கணிக்கப்பட முடியாதது. அதே நேரத்தில் சர்வதேச சட்டம் மறைமுகமாக இனவாத ஏற்றத்தாழ்வை, குறிப்பாக வெள்ளைத்தோல் மீ உயர்வை தக்க வைத்துக் கொண்டே இருக்கும். அவர் குறிப்பிடுகின்ற காலனித்துவத்துக்கு வன்முறை வரலாற்றுக்குமான தொடர்பு இனநிற முதலாளித்துவ வில்லைகளுக்கூட்டாக ஆய்வுக்குட்படுத்தப்படுகின்றது. இந்த ஆய்வு சர்வதேச சட்டங்களின் உள்நோக்கத்தையும் அது உருவாக்க கட்டமைப்பையும் சிக்கலுக்குட்படுத்துகின்றது. இன்னும் ஒரு சாரார் பிரித்தானிய புவிசார் அரசியல் நலனுக்காக உருவாக்கப்பட்ட அரசியல் ஒற்றையாட்சி அரச கட்டமைப்பை தமிழின படுகொலைக்கான காரணியாகி அதை கேள்விக்குட்படுத்துகின்றனர். மேற்குறிப்பிடப்பட்ட தமிழின படுகொலையின் அரங்கத்தில் பல்வேறு காரணிகள் உள்ளக வெளியக சக்திகள் செல்வாக்கு செலுத்தின என்பதை அம்பலப்படுத்துகின்றது. அதேபோல் தற்போது அரங்கேற்றப்பட்டு கொண்டிருக்கும் பாலஸ்தீன இனப்படுகொலையில் எவ்வாறு பல்வேறு சக்திகள் ஈடுபட்டுள்ளன என்பதை ஏகாதிபத்திய வல்லாதிக்கம் கட்டமைப்பை சட்டமாகவே அம்பலப்படுத்துகின்றது என்பது கேள்விக்குரியது. அந்த அதிகார போட்டியில் பல்வேறு முகத்திரைகள் கிழிக்கப்படுவது தமிழின படுகொலையின் சூத்திரதாரிகளின் முகத்திரையையும் கிழிகின்றது என்பது ஐயமுற வெளிப்படுத்துகின்றது. பின் காலனித்துவ வரலாற்று சூழலில் உருவாக்கப்பட்ட அரச வடிவ கட்டமைப்புக்கும் அரங்கேற்றப்பட்ட பட்டுக்கொண்டிருக்கும் இனப்படுகொலைகளுக்கும் காலனித்துவத்துக்கும் ஏகாதிபத்திய வல்லரசு கட்டமைப்புக்கும் இடையே நெருங்கிய தொடர்பு இருப்பதை அவதானிக்க முடிகிறது. மேலே சொன்ன இரண்டு இனப்படுகொலைகளுக்குமான புவிசார் வெளி என்பது தெளிவாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. கடலை அண்மித்த வெளி, முள்ளிவாய்க்கால், காசா இவை இரண்டுமே கடலை அண்மித்த புவிசார் வெளியை கொண்டுள்ளது. இதனூடாக மக்கள் ஓரங்கட்டப்பட்ட விதம் முக்கியமானது. வைத்தியசாலைகள் இரண்டும் இனப்படுகொலைகளுமே தாக்குதலுக்குள்ளாகின. மனிதநேய பணிகள் முடக்கப்பட்டன. உணவை ஆயுதமாக்கி பட்டினிச்சாவின் விளிம்பு வரைக்கும் போர் வலயத்துக்கு உட்படுத்தப்பட்டோர் நிர்பந்திக்கப்பட்டனர். மனித உரிமை காவலர்கள் என்று கூறிக்கொள்ளும் வல்லாதிக்க நாடுகளின் இனப்படுகொலை உடந்தைத்தன்மை, இனப்படுகொலை குற்றப்பொறுப்பில் உடந்தைத்தன்மை என்பது குற்றத்தில் பங்கு கொள்ளுதலாக கணிக்கப்படுகிறது. இனப்படுகொலை குற்றத்துக்கு உடந்தையான, ஆனால் நேரடியாக தங்கள் கைகள் ரத்தம் தோயவில்லை என்று தப்பித்துக் கொள்ளும் மனித உரிமை காவல் நாடுகள் தங்களையும் காப்பாற்றிக் கொண்டு இனப்படுகொலை குற்றத்தில் நேரடியாக ஈடுபடுகின்றவர்களையும் காப்பாற்றிக் கொள்ளல் என்பது தண்டனை விலக்கீட்டுத்தன்மை கலாச்சாரத்துக்கு வழி சேர்க்கின்றது, வலு சேர்க்கின்றது. இந்த தண்டனை விலக்கீட்டு கலாச்சாரத்தில் நான் அவர் ஆய்வுக்குட்படுத்திய புதிய அகலான கதாநாயக தண்டனை விலக்கீட்டுத்தன்மை குறிப்பிடத்தக்கது. பொறுப்பு குரலுக்கான கோரிக்கை என்பது குற்றவாளிகளை கதாநாயகர்களாக விவரித்து அந்த கதாநாயக தன்மைக்குள் குற்றங்களுக்கான விலக்கீட்டுரிமை கொடுக்கின்ற செல் நெறியை தற்போதைய இனவாத கட்டமைப்பு உருவாக்கியுள்ளது. கதாநாயக தன்மைக்கும் இனப்படுகொலைக்கும் குற்றத்துக்குமான முடிச்சு தண்டனை விலக்கீட்டுமை கலாச்சாரத்தை வலுவாக்கின்றது. இந்த வலுவாக்கல் செயன்முறையில் பாதிக்கப்பட்ட மக்களின் பொறுப்புக்கூறலுக்கான கோரிக்கை அர்த்தமற்றதாகின்றது. பொறுப்புக்கூறல் செயன்முறை கட்டமைப்பு வலுவிழந்த நிலையில்தான் கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலை தொடர்ந்தும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
இது பாலஸ்தீனத்தில் வலிந்து குடியிருப்பதனோடு தொடர்ந்து நடக்கின்றது. வடக்கு கிழக்கில் சிங்கள பௌத்த மயமாக்கலுடனான இராணுவ மயப்படுத்தலுக்கூடாகவும் இது தொடர்ந்து அரங்கேற்றப்பட்டு கொண்டிருக்கின்றது. பாலஸ்தீனத்திலும் வடக்கு கிழக்கிலும் விடுதலைக்கும் நிலமீட்புக்குமான தொடர்பு துண்டிக்க முடியாதது. தமிழின விடுதலையும் பாலஸ்தீன மக்களின் விடுதலையும் நிலமீட்பும் உதிரியான இயங்கு தளவழியல்ல. ஒரு தேசத்தின் கூட்ட இருப்பு என்பது நிலத்தில் தங்கியுள்ளது. நிலமின்றி தேசத்துக்கான கோரிக்கை செல்லுபடியற்றதாகின்றது. தேசத்துக்கான கோரிக்கையை நிராகரிப்பதற்கு நிலக்கூட்டுரிமை கோரிக்கையை இல்லாது செய்வதில் உத்தி சார்ந்து அவசியமாகும். நிலக்கூட்டுரிமை கோரிக்கையை இல்லாது செய்வதற்கான உத்தியாகத்தான் வலிந்து குடியிருப்பது வடக்கு கிழக்கை சிங்கள பௌத்த மயமாக்குவதோடு இராணுவமயப்படுத்துவதும் அவசியமாக்கப்படுகிறது. கூட்டு நில உரிமையை கோரிக்கையை வாக்களிக்கப்பட்ட நாடு என்ற சொல்லாடலுக்கூடாக பூசி மெழுகுதல் இலகுவானது. ஈழத்தமிழ் பாலஸ்தீன இருதளங்களிலும் வாக்களிக்கப்பட்ட நாட்டை மீட்டெடுத்தல் சொல்லாடல்களுக்கூடாக மத சாயத்தை பூசி பேரரசு கட்டமைப்பு நலன்களை முன்னெடுத்தல் இலகுவான உத்தியாக பயன்படுத்தப்படுகின்றது. ஸ்ரீலங்காவில் புத்தர் வாக்களித்த தேசத்தை மீட்டெடுத்தல், பாலஸ்தீனத்தில் ஜாவே வாக்களித்த தேசத்தை மீட்டெடுத்தல், வாக்களிக்கப்பட்ட தேசத்தை மீட்டெடுத்தல் சொல்லாடல் பதினெட்டாம் பத்தொன்பதாம் நூற்றாண்டுகளில் ஸ்ரீலங்காவிலும் பாலஸ்தீனத்திலும் காலனித்துவத்தால் அறிமுகப்படுத்தப்பட்ட காலனித்துவ உத்தி காலனித்துவ மேலாண்மையை தக்க வைப்பதற்காக நிலமன்ற கருத்தியல் பூகோள வெளியை மட்டும் குறிப்பிடப்படவில்லை. ஏகாதிபத்தியத்தில் பேரரசு கட்டமைப்புக்கு கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த நிலம் என்பது புவிசார் அரசியலில் முக்கியமானது. வடக்கு கிழக்கின் பாலஸ்தீனத்தின் கேந்திர முக்கியத்துவம் புவிசார் அரசியலில் மிக கணிசமான செல்வாக்கு செலுத்துகின்றது. கேந்திர முக்கியத்துவம் சார்ந்த புவியியல் வெளிகளை கையகப்படுத்தி கட்டுப்படுத்துதல் இங்கு நிலம் என்று குறிப்பிடப்படுவது வெறும் நிலத்தை மட்டும் குறிப்பிடவில்லை, கடல் வெளியையும் சேர்த்தே குறிப்பிடுகின்றேன். வல்லாதிக்க முகாமைத்துவத்துக்கு அவசியமானது. பாலஸ்தீனம் மத்திய கிழக்கில் கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் தெற்காசியாவில் ஆசியாவில் வடக்கு கிழக்கு கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் இருக்கின்றது. திருகோணமலை துறைமுகம் உள்ளடங்களாக தமிழின படுகொலைகளிலும் பாலஸ்தீன படுகொலையிலும் இனப்படுகொலை ஒரு வரலாற்று செயன்முறையாக கட்டமைக்கப்பட்டிருக்குது. ஸ்ரீலங்காவில் ஆயிரத்தி எண்ணூற்றி பதினைந்து கண்டி சாசனத்திலிருந்து பாலஸ்தீன படுகொலை நக்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டிலிருந்து ஆரம்பமானது. இந்த இரு இன படுகொலைகளுக்குமான உத்திகள் அரச இயந்திரனூடாக நிறுவனமயப்படுத்தப்பட்டிருப்பதோடு சாதாரணமயப்படுத்தப்பட்டுள்ளது. இதனால் அசாதாரண இயங்குநெறி மக்களுக்கு சாதாரணமாக தென்படுகிறது. இது ஒரு பண்பாடாகவே மாறிவிடப்பட்டுள்ளது என கூறினால் மிகையாகாது என்று நினைக்கின்றேன்.
ஆயர் ராயப்பு ஜோசப்பின் இனப்படுகொலைக்காக நீதி வேண்டிய கோரிக்கை இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னரான அரசியல் வரலாற்று சூழலில் மிக அவசியமானது. தமிழ் தேசிய நம்பிக்கை விழுமியங்களை சிதைப்பதற்கான முயற்சிகள் பல தசாப்தங்களுக்கு முன்னரே ஆரம்பிக்கப்பட்டிருந்தாலும் இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னர் அதை ஒரு உளவியல் போராகவே sri lanka அரசு மிக வினைத்திறனோடு முன்னெடுத்திருந்தது. மிக அண்மையில் ஜாலில் ஒரு பாடசாலையில் நடந்த விளையாட்டுப் போட்டியில் காட்சிப்படுத்தப்பட்ட பூ காந்தல் பூவா கார்த்திகை பூவா என்ற விடயம் மாணவர்கள் அதை காந்தல் பூ என்றும் தாம் காவல்துறையிடம் குறிப்பிடும். அதாவது கார்த்திகை பூவை வைக்கவில்லை என்பதும் அதை தொடர்ந்து முன்னெடுக்கப்படும் அந்த விசாரணையையும் தமிழ் தேசிய நம்பிக்கையை சிதைத்தலின் மிக அண்மைய உதாரணமாகும். கார்த்திகை பூ தேசிய பூவாக அங்கீகரிக்கப்பட்டிருந்தது. அது தேசத்தின் குறியீடாக இருக்கின்றது. மீண்டும் போர் நடத்தப்பட்ட புவியியல் வெளியை பற்றிய பொருள் விளக்கத்துக்கு செல்ல விரும்பினாலும் அந்த போர் அரங்கேற்றப்படுவதற்காக தெரிந்தெடுக்கப்பட்ட களம் ஒரு இனப்படுகொலையினுடனே கடலை அண்டிய பிரதேசம். போர் வலயத்துக்குள் அகற்றப்பட்ட மக்களுக்கு வெளியேறுவதற்கான அல்லது தப்பியதற்கான தெரிவை கொடுக்காதது ஓரங்கட்டுதல் என்பது அடக்கப்பட்ட மக்களுடைய விடுதலைக்கான போரின் நம்பிக்கையை சிதைத்தலாகும். எவ்வாறாயினும் அடக்கப்பட்ட மக்களுக்கான உருவான உருவாக்கப்பட்ட விடுதலை போராளிகளின் இயலாத்தன்மையில் மூலதனமிட்டு விடுதலை வீரர்கள் தங்கள் சொந்த மக்களை காப்பாற்ற முடியாதவர்களாய், உணவு கொடுக்க முடியாதவர்களாய், மருத்துவ வசதியை பெற்றுக் கொடுக்க முடியாதவர்களாய், ஒட்டுமொத்தத்தில் அடிப்படை வசதிகளை பெற்றுக் கொடுக்க முடியாதவர்களாய் காட்டுவதுதான் அந்த விடுதலை வேண்டி போராடுகின்றவர்கள் மீது மக்கள் வைத்திருக்கும் நம்பிக்கையை சிக்கலுக்குட்படுத்துவதோடு அவ் நம்பிக்கையை கட்டுடைப்பதாகும். நம்பிக்கை கட்டுடைப்பதில் மிக மோசமான பாதிப்பை கொண்டு வரக்கூடிய மக்கள் விடுதலைக்காக போராடுகின்ற கூட்டு நம்பிக்கையை உடைப்பதாகும். அடக்குமுறைக்குட்படுத்தப்பட்ட சமூகம் அடக்குமுறைக்கு எதிராக போராடுவதற்கு கூட்டு நம்பிக்கை அவசியமாகின்றது. அந்த கூட்டு நம்பிக்கையை அவர்களின் போராட்ட இயங்குதளத்தை தக்க வைத்துக் கொள்ளும் கூட்டு நம்பிக்கையில் இருந்துதான் கூட்டு பிரதிநிதித்துவப்படுத்துதல் உருவாகின்றது. கூட்டு பிரதிநிதித்துவப்படுத்தலில் கூட்டு முகவாரமை தங்கியிருக்கின்றது. கூட்டு முகவாரமையை அடக்குமுறை தளத்திலிருந்து வெளிக்கேற்றல் பேரரசு கட்டமைப்பு இன்றியமையாதது. அடக்குமுறைக்கு எதிராய் போராடும் மக்களிடமிருந்து கூட்டு விடுதலை முகவாரண்மையை இல்லாது ஒழித்தல், இனப்படுதல், இன அழிப்புதலுக்கான விடுதலை கொடுப்பவர்களுக்காக தெற்கிலிருந்து வேறு நாடுகளிலிருந்தும் வெள்ளை மீட்பவர்களை இறக்குமதி செய்தல், இதனூடாக விடுதலை மையப்புள்ளியை களத்திலிருந்து அகற்றுதல், பிரதிநிதித்துவப்படுத்துதல் பின் காலனித்துவ பெண்ணியற்கற்கை திறனாய்வுகளில் மிக முக்கிய கருத்தியலாக கொள்ளப்படுகின்றது. ஒரு சமூகத்தின் வலுவாக்க பயணத்தில் அடக்குமுறைக்கு சமூகத்தின் முகவாரண்மை தன்மையை அகற்றுதல் புலிக்கு பல்லை பிடுங்குவது கோப்பானது.
முகவாரண்மைத்தன்மை தான் பிரதிநிதித்துவப்படுத்துவதை விடுதலை மையத்தை நோக்கி நகர்த்தி கொண்டே இருக்கும். இது கட்டுடைக்கப்படும் போதுதான் பிரதிநிதித்துவப்படுத்தலை அடக்குமுறைக்குட்படுத்தப்பட்ட மக்கள் சார்பாக அடக்குமுறைக்குட்பட்ட மக்கள் தவிர்த்து போ ஏனையோர் செய்ய முற்படுத்துதல் திகழ்கின்றது. இது ஒரு இயல்பாக உருவாகுதல் அல்ல. மையத்தை உடைத்து பரவலாக்கப்பட்ட பிரதிநிதித்துவப்படுத்தலின் பல்வகைத்தன்மையில் அதிகாரத்தை கையில் கொண்டுள்ளோரிடம் பிரதிநிதித்துவ கட்டமைப்பு ஒப்படைக்கப்பட்டு அந்த அதிகாரத்தான் உண்மை என நினைப்பவர்களை உண்மையாக கட்டமைத்து பொதுவழியில் அரசியல் நகர்வுகளாக நுகர்வுகளாக விடுகிறது. அதிகாரம் கட்டமைக்கும் அரசியல் உண்மையில் மாற்றியமைக்கும் சொல்லாடல்களுக்கான வெளி இல்லாமல் போகிறது. மற்றமைகளின் விவரணம் என்பது மாற்று விவரணம், அது அதிகாரம் கட்டமைக்கும் உண்மையை சிக்கலுட்படுத்துகின்றது. பூகோள உண்மை கட்டமைப்பு அதிகார வரம்புகளுக்கு அப்பாற்பட்டதாக இருக்க முடியாது என குறிப்பிடுகின்றார். மேற்குறிப்பிடப்பட்ட இரண்டுமே ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்துள்ளது. மற்றமைகளின் கதைகள் எப்போதுமே அதிகாரத்தையும் அதிகாரம் கட்டமைக்கும் உண்மை சவாலுக்கு உட்படுத்தும் போது அதிகாரத்தின் வலுச்சம நிலை கேள்விக்குள்ளாக்கப்படுகிறது. இவ்வாறானது கொதிநிலை நிச்சயமற்ற தன்மையை கட்டமைத்துக் கொண்டே இருப்பதனால் அச்சத்தை உருவாக்குகின்றது. அதிகாரம் தனது அயூருலாவிலா உண்மைக்குள் இருந்துதான் நிச்சயமற்ற தன்மையை அரசியல் நுகர்வுக்காக பரப்புகின்றது. ஆனால் மற்றமைகள் கட்டமைப்புக்கும் உண்மை அதிகாரத்தின் அயுறவில்லாத உண்மையை கட்டவிழ்க்கின்றது. தமிழ் தேசியத்தின் நம்பிக்கை விழுமியங்கள் அதிகாரம் கட்டமைக்க முயலும் அயருலாவில்லா உண்மையின் நிச்சயத்தன்மையை கேள்விக்குட்படுத்திக் கொண்டே இருக்க போகுது. ஏனெனில் அது மற்றமைகள் தங்கள் அடக்குமுறைக்கு உட்படுத்தப்பட்ட வாழ்ந்த வாழ்கின்ற அனுபவத்தினால் கட்டமைத்த உண்மை. இதனால் தான் தமிழின படுகொலை என்பது எப்போதுமே அதிகாரம் கட்டமைக்க முயலும் உண்மையை சிக்கலுக்குட்படுத்தாகும். இதையும் தாண்டி மற்றமைகளின் உண்மை முள்ளிவாய்க்காலில் உச்சந்தொட்ட இனப்படுகொலையிலிருந்து உயிர் பிழைத்த சாட்சியங்களிடமிருந்து கட்டமைக்கப்பட்ட உண்மை பொய்மையை தூங்க விடாது நீதியை தட்டி எழுப்பிக் கொண்டே இருக்க போவது. தமிழின படுகொலை கோரிக்கையூடாகத்தான் தேச கோரிக்கையும் தமிழ் தேசிய நம்பிக்கையின் விழுமியங்களை மீட்டெடுக்க முடியும் என்பது ஆயர் ராயப்பு ஜோசப்பின் நம்பிக்கையாக இருந்தது. ஈழத்தமிழர்கள் ஒரு தேசத்துக்குரியவர்கள் என்பதை தமிழின படுகொலை கோரிக்கையுடனான நீதி பயணத்தில் தான் நிறுவ முடியும் என நம்பினார். அந்த நம்பிக்கை தமிழ் தேசிய நம்பிக்கையிலிருந்து எழுகின்றது. தமிழின படுகொலையின் இயக்கிகள் தமிழ் தேசியத்தின் மீதான நம்பிக்கை இல்லாதது ஒழிப்பதற்கான அனைத்து முயற்சிகளிலும் ஈடுபட்டுள்ளார்கள். அது ஒரு உளவியல் போர். தமிழினம் எதிர்கொள்வது மட்டுமல்ல, விடுதலை கிளர்ச்சியை அடக்குவதற்கான ஒரு உள ஓர் உத்தியாகவும் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. தமிழின படுகொலையும் பலஸ்தீன படுகொலையும் இனப்படுகொலை கற்கை திறனாய்வு வடிவில் ஆய்வு பரப்பை திறந்து விடப்பட்டுள்ளது. இனப்படுகொலைகளின் பொதுத்தன்மை இருந்தாலும் ஒவ்வொரு இனப்படுகொலையும் தனித்துவமானது. அந்த தனித்துவத்தை வெளிக்கொணர்தல் ஆய்வுகளுக்கூடாக முடியும் என்று நம்பிக்கை கொண்டால் தமிழின படுகொலை ஆய்வு மையத்தின் அவசியம் வரலாற்றுக்கு தேவைப்படுகிறது. முள்ளிவாய்க்காலில் உச்சந்தொட்ட பேரவலம் இனப்படுகொலையா இல்லையா என்ற விவாதம் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்குது.
இனப்படுகொலை சாசனத்தின் வரவுகளின் சட்ட ரீதியாக அணுகுவோர் இந்த விவாதத்தில் கொதிநிலையை தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய நிர்பந்தத்துக்குள் இருக்கின்றனர். காரணம், இனப்படுகொலை என்பது சட்ட ரீதியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டால் தமிழினத்தின் தேச கோரிக்கையை ஏற்றுக்கொண்டதாகிவிடும். அதுவே சுயநிர்ணய உரிமைகளுக்கு வழிவகுக்கும். இனப்படுகொலை உள்நோக்கம் கொண்ட அரச கொள்கையோடு இன்னுமொரு இனம் சமூகம் சேர்ந்திருக்க முடியாது. தமிழின படுகொலைக்கான தனித்தன்மையை ஆய்வு செய்ய ஓரளவுக்கு முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தாலும் தற்போது பாலஸ்தீனத்துக்கு திரட்டப்படுகின்ற அளவுக்கு முயற்சிகள் எடுக்கப்படவில்லை. இனப்படுகொலையின் ஒரு பரிமாணமே சட்ட ரீதியான அணுகுதல். ஆனால் அதற்கு பல்வேறு பரிமாணங்கள் உள்ளன. இவற்றுக்கான முயற்சி கூட்டு முயற்சியாக இருக்க வேண்டும் என்பது சொல்ல வேண்டிய அவசியமில்லை. போதை வஸ்து பாவனையில் அதிகரிப்பதும் வன்முறைகளுக்கும் யுத்திய நடவடிக்கைக்கும் யுத்திய நடவடிக்கையால் சிறையில் தள்ளப்படும் ஏராளமான தமிழறிஞர்களும் இடையே நெருங்கிய தொடர்புண்டு. இனி ஒரு தலைமுறை விடுதலை பற்றிய நம்பிக்கையை கொண்டிருக்க கூடாது என்பதற்காக இவை உருவாக்கப்படுகின்றது என்பதுதான் உள்நோக்கம் கவனிக்கப்பட வேண்டும். ஆய்வுகள் எல்லாவற்றுக்குமான தீர்வை தர முடியாவிட்டாலும் உண்மை நோக்கிய தேடலை உருவாக்கிய நம்பிக்கைகளை உருவாக்கி இருக்கின்றது. தமிழ் தேசிய விடுதலை மீதான நம்பிக்கையை தக்க வைப்பதன் மூலம்தான் விடுதலை பயணத்தை தொடர்ந்து முன்னெடுக்க முடியும் என்று இந்த ஆய்வாளர் சொல்லியிருப்பதை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம்.